அனைவருக்கும் வணக்கம். இது கோவில்பட்டி இசை எஃப்எம் வழங்கும் கதை நேரம். ஆம், கதைகளை கேட்போம்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க பூங்கொடியத்தை. இன்னைக்கு நான் என்ன கதையோட வந்திருக்கேன்னா, உன்னாயியும் மூன்று குட்டி ராட்சசர்களும் அப்படிங்கிற கதை தான் இன்னைக்கு சொல்ல போறேன். இந்த கதை பூதத்தான் மலையில் இருளாண்டி ராட்சசன் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கதை. இந்த புத்தகம் வானம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதியவர் சிப்பி பள்ளிபுரம் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர். இவர் ஒரு பள்ளியில ஆசிரியரா பணியாற்றுகிறார். நல்லாசிரியர் விருது வாங்கினவர், குழந்தை இலக்கிய செவ்வல் விருது வாங்கினவர். நிறைய குழந்தைகளுக்கான படைப்புகள், கிட்டத்தட்ட 80 படைப்புகளுக்கு மேல குழந்தைகளுக்காக எழுதியிருக்கிறார். இதை தமிழில் மொழிபெயர்த்தவர் நம்ம உதயசங்கர் தாத்தா. வாங்க இப்போ உன்னாயியும் குட்டி ராட்சசர்களும் கதைக்குள்ள போகலாம். முன்னாடி காலத்துல, ரொம்ப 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 முன்னாடி காலத்துல உன்னாயி அப்படிங்கிற ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராம். அவருக்கு எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிறது ஆசை. அதனால கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லா தான தர்மம் பண்றது, தினமும் அன்னதானம் செய்யறதுன்னு தினமும் செஞ்சுக்கிட்டே இருப்பாரா. இதனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவரோட பணம் எல்லாம் குறைஞ்சு போய் ஒண்ணுமே இல்லாம கஷ்டப்படுற ஏழையாயிட்டார் அவரு. அவருக்கு பாத்தீங்கன்னா ஆம்பளை குழந்தையும் பொம்பளை குழந்தையும் மொத்தம் 15 குழந்தைங்க இருந்தாங்களாம். அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு ரொம்ப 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 இப்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஊருக்கெல்லாம் சாப்பாடு போட்டவர்னால அவரோட குழந்தைங்களுக்கே இப்ப சாப்பாடு போட முடியல. ஒரு நாள் ஒரு தோட்டத்துக்கு போயிட்டு வரையில 3 வாழைப்பழம் கிடைச்சுதான். அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போக முடியுமா? 15 பேர் இருக்காங்க. இப்ப 3 பழத்துக்கு 15 பேர் அடித்தடி ரகளை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை மடியில கட்டிட்டு வேற உணவு ஏதாவது சேகரிச்சு கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு காட்டு வழியா போறாரு போறார் போறார் போறார். போயிட்டே இருந்து கொடியூர் அப்படிங்கிற ஊருக்கு போய் அங்க ஒரு பாழுங்கிணறு இருந்துச்சாம். நடந்து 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 காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சோர்ந்து போயிட்டார். இனி மேல நடக்கவே முடியாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாழுங்கிணத்து மேல போய் உக்காந்துக்கிட்டு நடந்து வந்ததுல அவருக்கும் ரொம்ப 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 பசி ஆயிடுச்சு. 3 வாழைப்பழம் இருந்துச்சா, அதுல ஏதாவது ஒன்ன சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஆஹா என்ன பசி என்ன பசி, இப்போ ஒருத்தனை முழுங்கிடலாம், மீதி 2 பேரை அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழைப்பழத்தை எடுத்து தோலை உரிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டார்.
அவர் உக்காந்துருந்த அந்த பாழுங்கணத்துலதான் 3 குட்டி ராட்சசங்க ஒளிஞ்சிருந்தாங்களா. அவங்க உண்ணாயியோட பேச்ச கேட்டது, ஆஹா 3 பேருன்னு சொன்னது நம்மள தானோ என்னமோ அப்படின்னு அந்த 3 குட்டி ராட்சசர்களும் நினைச்சாங்களா. அவங்க பேரை கேட்கலையே, கண்ட கிண்ண கிண்டாண்ட, அவங்க 3 பேரும். அவங்க 3 பேரும் நம்மளைத்தான் சாப்பிட போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு பயந்துட்டாங்க. பயத்துல கைகாலெல்லாம் கிடுகிடு கிடு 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 கிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. கண்டனுக்கு கிண்ணனுக்கும் பயங்கரமா அழுகாச்சு வந்துருச்சு அப்படின்னு அழுதுட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. ஆனா நம்ம கிண்டாண்டனுக்கு அப்படியே கிடுகிடு கிடுன்னு கால் நடுக்கம், ஓடவே முடியல. தோப்புக்கிட்டீர்னு கீழே உளுந்து உண்ணாயி கால் கிட்ட உளுந்துட்டு அப்படி. அப்புறம் உண்ணாயி பார்த்துட்டு, ஐயா ஐயா தயவு செய்து என்ன சாப்பிட்றாதீங்க, உங்க பசி தீர்றதுக்கு நான் ஒரு சட்டியும் அகப்பையும் தர்றேன் அப்படின்னு சொல்லி அழுக. அது எப்படி சட்டி அகப்பையும் சாப்பிட்டா என்னோட பசி தீருமா அப்படின்னு உண்ணாயி கேட்டாரா. இல்ல இல்ல, நீங்க அந்த சட்டி கிட்ட சட்டி சட்டி இப்ப சோறும் குழம்பும் நிறையட்டும் அப்படின்னு சொன்னா உடனே சோறும் குழம்பும் நிறைஞ்சு போயிரும். அதே மாதிரி அகப்ப கிட்ட சோறு குழம்பையும் பரிமாறு அப்படின்னு சொன்னா அது எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறு, அதை வச்சுக்கிட்டு என்ன விட்டுருங்க ஐயா அப்படின்னு கிண்டாண்டா அழுக ஆரம்பிச்சிட்டானா. சரி சரி அப்படின்னா உன்னை நான் சாப்பிடல, சட்டி அகப்பையும் கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாயி கையை நீட்டினாரு. உடனே அதை கொடுத்துட்டு தப்புச்சோம் பொழைச்சோன்னு கிண்டாண்ட ஓடி போயிட்டான், திரும்பி கூட பார்க்கல. உண்ணாயி அதை தூக்கிட்டு போக முடியாதுன்னு அங்க பக்கத்துல ஒரு குடிசை இருந்துச்சான். அந்த குடிசையில ஒரு கூடை முடஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பெண், பார்வதிங்கிற பெண்ணுகிட்ட போய் இதை பத்திரமா வச்சுக்கோ, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் பயணத்தை தொடர்ந்தாரு. மறுபடியும் நடக்கிறாரு நடக்கிறாரு நடக்கிறாரு, நடந்துகிட்டே இருந்து கால் வழியாக அவங்க ஒரு பழைய மரம், பட்டு போன மரம் இருந்துச்சான். அந்த மரத்துக்கிட்ட போய் உக்காந்துட்டு இன்னொரு வாழைப்பழத்தை சாப்பிடலாம் அப்படின்னு மடியில இருந்து இன்னொரு பழத்தை எடுத்து, ஆ பசியே தாங்க முடியல, இப்ப ரெண்டாவது இவனை சாப்பிட்ற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாழைப்பழத்தை எடுத்து தோலை உரிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாராம். உடனே என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அந்த பாலுங்கிணத்துல இருந்து தப்பிச்சு ஓடி வந்த கண்டனும் கிண்டனும் இப்போ பட்டை மரத்துக்கு அடியில தான் மறைஞ்சிருக்காங்க. ஆஹா, உன்னாய் அப்பா எங்க போனாலும் விட மாட்டேங்கிறாரே, கிணத்துல இருந்து துரத்திட்டு இப்ப மரத்துக்கிட்ட வந்துட்டாரே அப்படின்னு ரெண்டு பேத்துக்கு பயத்துல நெஞ்செல்லாம் அடைச்சுக்குச்சு. கிண்ண பயங்கரமா ஐயோ நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு அழுதுட்டு வேகமா ஓடி போயிட்டான். ஆனா இவனுக்கு கண்டனால பயத்துல தலை கிர்னு சுத்தி மயக்கம் வந்து அப்படியே தோப்புக்கு ஏறுனா அவனும் உன்னாயப்பா காலில் விழுந்துட்டானா. உன்னாயப்பா இப்படியே பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு, என்ன விழுங்கிடாதீங்க, உங்க இஷ்டம் போல பணம் உருவாக்குறதுக்கு நான் ஒரு மோதிர கிளிய உங்களுக்கு தர்றேன், என்ன சாப்பிட்றாதீங்க அப்படின்னு அழுதானா. மோதிர கிளிய வச்சு சூப்பு வச்சா நான் குடிக்க முடியும் அப்படின்னு கோபத்துல உண்ணாயி கேட்டிருக்கார். இல்ல இல்ல உண்ணாயப்பா, அந்த மோதிர கிளி கிட்ட கிளியே கிளியே பறந்து போய் ஒரு பொன் மோதிரம் கொத்திட்டு வா அப்படின்னு சொன்னா அது பறந்து போய் ஒரு தங்க மோதிரம் கொண்டு வந்து கொடுக்கும். அதைய வித்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும் உண்ணாயப்பா, என்ன சாப்பிட்றாதீங்க உண்ணாயப்பா அப்படின்னு அழுதுட்டு உடனே என்ன பண்ணாரு இவரு, அந்த மோதிர கிளிய கொண்டு வா அப்படின்னு சொன்னதே அந்த மோதிர கிளிய கொடுத்துட்டு திரும்பி கூட பார்க்காம வேகமா அவனும் ஓடி போயிட்டான். உடனே இவர் என்ன பண்ணாரு, அந்த மோதிர கிளியோட காலில் ஒரு கைத்தை கட்டிட்டு திருப்பி வந்து பார்வதி கிட்டயே கொடுத்துட்டு இதை பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு மறுபடியும் நடந்து போறார். அப்படியே நடந்து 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 ஒரு பெரிய மலை, பெருஞ்சேரி மலைன்னு அதோட அடிவாரத்துக்கே போயிட்டார். அங்க ஒரு பெரிய பாறை மேல ஏறி உக்காந்துட்டு, இனிமேல் தாங்க முடியாது, அந்த மூணாவது அவனையும் சாப்பிட்டே ஆகணும், ரொம்ப பசி ரொம்ப பசி அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற அந்த வாழைப்பழத்தோட தோலை உரிக்கிறாரு. அந்த பாறைக்கு அடியில இருந்த குகையில தான் இப்ப யாரு ஒளிஞ்சிருக்கா? கிண்ட ஒளிஞ்சிருக்கான். அவன் இந்த உண்ணாயப்பா பயங்கரமான ஆளு. கிணத்துல இருந்தோம் அங்கேயும் வந்துட்டாரு, மரத்துக்கிட்ட இருந்தோம் அங்கேயும் வந்துட்டாரு, இப்போ இந்த பாறைக்கும் வந்துட்டாரு. இவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு ஓடி போயிட வேண்டியதுதான்னு தோப்புக்கிட்டீர்னு வந்து,
ஐயா என்ன விட்டுருங்க ஐயா, என்ன சாப்பிட்றாதீங்க ஐயா
அப்படின்னு அழுதுச்சா. உடனே வந்து இப்படியே அவர் பாக்குறாரு, என்னடா இன்னைக்கு இப்படி நடக்குது எல்லாமே அப்படின்ட்டு.
ஐயா ஐயா அப்படி பார்க்காதீங்க ஐயா, என்ன சாப்பிடாதீங்க ஐயா, உங்களுக்கு ஒரு மந்திரக்கோள் தர்றேங்க ஐயா
அப்படின்னு அழுதானா. என்னது மந்திரக்கோலை வச்சுட்டு நான் என்ன பசி தீக்க முடியுமா அப்படின்னு உண்ணாயி கிண்டலா கேட்டாரா.
இல்லை இல்லை உன்னாயப்பா, உங்களை யாராவது தொந்தரவு பண்ணா இந்த மந்திரக்கோலை தரையில 3 தட்டு தட்டுறீங்கன்னா அது பாம்பா மாறிடும்
அப்படின்னு சொல்ல, இதுவும் நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்துக்கு உதவும் அப்படின்னு அந்த மந்திரக்கோலை வாங்கி வச்சுட்டாரு. இப்போ இவனு கிண்டனும் அங்கிருந்து ஒரே ஓட்டம், தப்புச்சோம் பொழைச்சோன்னு ஓடி போயிட்டா. அப்படி நமக்கு வாழ்றதுக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிருச்சு, திரும்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு உண்ணாயி நினைச்சிட்டு பார்வதி கிட்ட இருக்கிற பொருள் எல்லாம் வாங்கிட்டு போலான்னு வந்தா அந்த பார்வதி, என்னது சட்டியும் அகப்ப மோதிர கிளியா, இதெல்லாம் நீ என்கிட்ட தரவே கிடையாதியா, யார் யா நீ அப்படின்னு கேட்டாளா. என்னது இப்படி இந்த அம்மா பொய் சொல்லுது, ஏம்மா உங்ககிட்ட தானம்மா தந்துட்டு போனேன் அப்படின்னு உன்னாயப்பா சொன்னா. இங்க பாரு, இப்படியெல்லாம் வந்து என்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருந்தீன்னா இந்த அருவாள் எடுத்து ஒரே வெட்டு வெட்டிடுவேன் அப்படின்னு அந்த பார்வதி அம்மா ரவுடி மாதிரி பேச இவருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அந்த மந்திரக்கோலை எடுத்து தரையில 3 தட்டு டொம் டொம் டொம்முன்னு தட்டுன உடனே அப்படின்னு அது பாம்பா மாறிடுச்சா. பாம்பை பார்த்ததி படையே நடுங்கும் போது பார்வதி நடுங்க மாட்டாங்களா? பாம்பு பாம்பு, ஓடு படையிறாத, ஓடு படையிறாத, நான் பொருளெல்லாம் கொடுத்துட்றேன் பாம்பு அப்படின்னு பயந்துட்டு ஓடி போய் அந்த சட்டி அகப்ப மோதிர கிளி எல்லாம் கொண்டு வந்து உண்ணாயப்பாட்ட கொடுத்தாரா. உண்ணாயப்பா அந்த பாம்பை கையில பிடிச்ச உடனே அது பழையபடி மந்திரக்கோலா வாங்கி மாறிடுச்சு. இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு உண்ணாயப்பா வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனதையும் உள்ள இருக்கிற அவங்க 15 குட்டிகளோட அழுகாட்சி சத்தம் தான் கேக்குது. அவங்க என்ன சொல்லி அழுதுட்டு இருக்காங்க தெரியுமா? அம்மா பசிக்குது, அப்பா பசிக்குது, அம்மா பசிக்குது அப்படின்னு பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு பயங்கரமா அழுதுகிட்டே இருந்தாங்களா. அப்பாவை பார்த்த உடனே ஓடி வந்து காலை கட்டிக்கிட்டு அப்பா அப்பா பசிக்குதுப்பா அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்களா. கவலைப்படாத குழந்தைங்களா, எல்லாரும் இப்போ உட்காருங்க, உங்க பசியை தீத்துறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கீழே உட்கார வச்சு அந்த சட்டியை கீழே வச்சுட்டு, ஏ சட்டியே சட்டியே, இப்பொழுது சோறும் குழம்பும் நிறையட்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சதி அந்த சட்டியில நிறைய சோறும் குழம்பும் வந்துருச்சா. வந்து முடிச்சதுதான் தாமதம். 15 குழந்தைங்களோட சாப்பாடை ஃபுல்லா போட்டு நானு நீன்னு கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும், ஹஹஹஹஹா ஹஹஹஹஹா அப்படின்னு சந்தோஷமா பாட்டு பாடிட்டு ஃபுல் கட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா. இப்போ உண்ணாயப்பாக்கு ரொம்ப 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 சந்தோஷமாயிருச்சு. இன்னும் விதவிதமான உணவெல்லாம் அந்த சட்டியில வர வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறாரு. எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. இதோட கதையும் முடிஞ்சிருச்சு. ஆனா பாருங்க, சாப்பாடை பத்தி பேசின உடனே எனக்கு பயங்கர பயங்கரமா பசிக்குது. நான் போய் இப்போ ஒரு பிரியாணி ஃபுல் கட்டு கட்ட போறேன். குழந்தைங்களே, நீங்களும் வயிறார சாப்பிட்டுட்டு கதையை கேளுங்க. கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு அத்தைக்கு சொல்லுங்க. அடுத்த வாரம் வேறு கதையோட சந்திக்கலாம். டாடா, பாய் பாய் குட்டீஸ்.